கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் மேலே கர்த்தருடைய கிருபை பெருகுவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் அபியேத்தர் குறித்து தியானித்தோம். இன்றைக்கு யோவாப்பை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். யோவாப் என்றால் யெகோவா பிதாவாய் இருக்கிறார் என்று பொருளாக இருக்கிறது. இவரை குறித்து ஒவ்வொரு சம்பவமாக அல்லது ஒவ்வொரு காரியங்களாக நாம் தியானிக்க போகிறோம். யோவாப் முதலாவது யார் என்றும், இரண்டாவது தாவீதுடைய படையில இவர் எப்படி தளபதியாக உயர்த்தப்பட்டார் என்றும், மூன்றாவதாக சவுலின் தளபதியாய் காணப்படுகிற அப்னரை இவர் ஏன் கொலை செய்தார் என்றும், பிற்பாடு தேவ பிள்ளைகளை சாலமோனால இந்த யோவாப் என்ன பண்ணா வெட்டி கொலை செய்யப்படுகிறார். இதை குறித்து தான் இந்நாளில நாம் தியானிக்க போகிறோம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, அப்போது செருயாவின் குமாரனாகிய யோவாப்பும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, முதல் காரியம் யார் என்று நாம் பார்க்க போகிறோம். தாவீதின் தங்கை செரேயா அவர்களுடைய மகன்தான், அவர்களுக்கு மூன்று பிள்ளைகளில் ஒருவராய் காணப்பட்டவர் தான் யோவாப். திரும்ப சொல்லுகிறேன், தாவீதின் தங்கை மகன், அதாவது தங்கையின் பெயர் வந்து செரேயா. இவர்களுக்கு மூன்று குமார்கள் இருந்தாங்க. அதில் ஒருவர் தான் யோவாப் என்று ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனமும், ரெண்டு சாமுவேலின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனமும், ஒன்று ராஜாக்களின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த அப்னருக்கு ரெண்டு தம்பிகள் இருந்தாங்க. மன்னிக்கணும், இந்த யோவாப்புக்கு ரெண்டு தம்பிகள் இருந்தாங்க. ஒருவர் அபிசாய், இன்னொருவர் பெயர் ஆசகேல். ரெண்டு ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல யோவாப்புடைய தகப்பனார் பெயர் தெரிய தெரியல. ஆனாலும் அவருடைய கல்லறை பெத்தலகேமில், அதாவது யோவாப்புடைய தகப்பனாருடைய கல்லறை பெத்தலகேமில் இருக்கிறது என்று சொல்லி ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவர் எப்படி இரண்டாவது காரியம் தாவீதுடைய படையில தளபதியாகவும் சேனாதிபதியாகவும் உயர்த்தப்பட்டதுக்கான காரணம் தேவ பிள்ளைகளே, தாவீது முதல்ல எப்ரோன்ல யூதா கோத்திரத்துக்கு ஏழு ஆண்டுகள் மாத்திரம்தான் ராஜாவாக இருந்தார். அதற்கு பிற்பாடு சமஸ்த இஸ்ரவேல் முழுவதுக்கும் தாவீது ராஜாவான உடனே நடந்த சம்பவம் என்னன்னா, சீயோன் மலை மேலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டு, அதாவது ஆசரிப்பு கூடாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று தாவீது பிரயாசப்படுகிறார். ஆனா இந்த சீயோன் மலை யார் வசத்துல காணப்பட்டது என்று சொல்லி ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எவன் சாலகத்தின் வழியா ஏறி எபூசியரையும் தாவீதின் ஆத்துமாவை பகைக்கிற சப்பானிகளையும் குருடரையும் முடிய முறியடிக்கிறானோ அவனே தலைவனாய் இருப்பான் என்று தாவீது இன்றைய தினம் சொல்லி இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தாவீது சமஸ்த இஸ்ரவேல் முழுவதுக்கும் ராஜாவான உடனே சீயோன் மலை மேலே ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அந்த சீயோன் மலை யார் வசத்துல காணப்பட்டதுன்னா எபூசியர் கை வசத்துல என்ன காணப்பட்டது. அந்த எபூசியர் யார்? அவங்க தாவீதுடைய ஆத்துமாவை பகைக்கிறவர்களும் குருடர்களும் சப்பானிகளுமாக காணப்பட்டாங்க. இவங்க எப்பேற்பட்ட குருடர், எப்பேற்பட்ட சப்பானி என்று சொன்னா, தேவ பிள்ளைகளை குருடன் தானேன்னு சொல்லி எதிரி வந்துக்கினே இருப்பான். ஆனால் இந்த குருடன், அதாவது குருடனுக்கு கண் தெரியலனா கூட காது அவர்களுக்கு கண்ணை போல செயல்படும். எதிரி முன்ன வரனா பின்ன வரனா, இடது பக்கம் வரனா வலது பக்கத்தில் வரனா, இல்லை அருகாம வரானான்னு சொல்லி கவனித்து கொண்டே இருப்பான். அவங்க ஊனி நடக்கிற அந்த அந்த தடிக்கு கீழே, அந்த ஸ்டிக்குக்கு கீழே நீளமான கத்தியை நம்ம கட்டி வைத்திருப்பாங்க. எதிரி கிட்ட வரும்போது ஓங்கி நம்ம அடிப்பாங்க. அந்த குதிரையில் வருகிற எதிரியுடைய மார்பகத்தில் போய் அந்த பட்டையை என்ன பண்ணால், அந்த ஸ்டிக்கு என்ன பண்ணால் கத்தியோடு போய் என்ன பண்ணால் சொருவிக்கொள்ளும். அப்பேற்பட்டவர் தான் இந்த குருடர்களாக காணப்பட்டாங்க. சப்பானி எப்படிப்பட்டவங்கன்னா, ரெண்டு க கால்களும் அதாவது மெலிசா இருக்கும், ஆனால் உடம்பு மாத்திரம் திடகாத்திரமாக இருக்கும். குதிரையில் வருகிற எதிராளி இவன் சப்பானி தானே என்று சொல்லி வந்துக்கினே இருப்பாங்க. இவன் தேர அதை ஜம்ப் பண்ணி போகிறது போல ஒரு ஜம்ப் பண்ணி எகிரி குதிரைக்கு பின்னாடி, அதாவது அந்த எதிரிக்கு பின்னாடி குதிரையில் உட்கார்ந்து கழுத்தை தன் கையில் இறுக்கி அவன் சாகடித்து அவனை கீழே தள்ளி குதிரை என்ன பண்ண கொண்டு போயிடுவான். இப்பேற்பட்டவங்க தான் எபூசியர். இவர்கள் வசனத்தில் தான் சீயோன் மலை என்ன பண்ண காணப்பட்டது. இவங்க தாவீதுடைய ஆத்துமாவை பகைக்கிறவர்களாக காணப்பட்டாங்க. இப்போ தாவீது சொல்றாரு, யார் சாலகத்தின் வழியா ஏறி எபூசியரையும் தாவீதின் ஆத்துமாவை பகைக்கிற சப்பானிகளையும் குருடரையும் முறியடிக்கிறானோ அவனே என் படைக்கு தளபதியாக சேனாதிபதியாக உயர்த்துவேன் என்று சொன்ன உடனே யோவாப் புறப்பட்டு போகிறார். எபூசியரை முறியடித்து சியோன் மலையை கைப்பற்றுகிறார். அதற்கு பிற்பாடு தாவீதுடைய தாவீது தன்னுடைய படையில இவரை தளபதியாக நபரை உயர்த்துகிறார். இது ஒன்று நாளாகமம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இதை குறித்து வாசிக்க முடியும். மூன்றாவது காரியம், சவுலின் தளபதி அப்னரை ஏன் யோவாப் கொலை செய்தார் என்று நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் அப்னருக்கு பயந்து ஆசகேல் ஓடும்போது, அதாவது ஆசகேல் என்பவர் யோவாப்புடைய தம்பி, அப்னர் என்பது சவுலின் தளபதி. சவுலின் தளபதிக்கு ஆசகேல் பயந்து ஓடும்போது அப்னர் பின்தொடர்ந்தே போகிறார். ஆசகேல் எவ்வளவோ சொல்லுகிறார், என்னை விட்டுவிடும், என்னை விட்டுவிடும் என்று கேட்டாலும் கூட ஆசகேலை விடலை. அப்னர் என்ன பண்ணனா ஈட்டினால குத்தி என்ன பண்ணா கொலை செய்தார். இதற்காக யோவாப் அப்னரை பழி வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே தருணம் தேடிக்கொண்டே என்ன பண்ணா இருந்தார். ஒரு நாள் அப்னர் தாவீதை பார்த்து வந்து சொல்லுகிறார், சமஸ்த இஸ்ரவேல் முழுவதுக்கும் நீதான் ராஜாவா இருக்க வேண்டும் என்று தேவனுடைய சித்தம் என்னவா இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் திரும்பி போகும்போது, அப்னர் திரும்பி போகும்போது, திரும்ப சொல்லுகிறேன் தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் அப்னர் தாவீதிடத்துல வந்து சமஸ்த இஸ்ரவேல் முழுவதுக்கும் நீர்தான் ராஜாவா இருக்க வேண்டும், இது தேவனுடைய சித்தமா இருக்கிறது என்று சொல்லிவிட்டு தன் வீட்டிற்கு அவர் திரும்பி போகும்போது யோவாப் தாவீதிடத்துல வந்து சொல்லுகிறார், அவன் அப்னர் வந்து உளவு பார்த்து போகிறானே என்று சொல்லி ரகசியமா அப்னரை வர வைத்து யோவாப் என்ன பண்ணா ஆசைகளுக்கு ஆசைகள் நிமித்தமாய் பழி வாங்கும்படியாய் அப்னர் என்ன பண்ண கொலை செய்கிறார். இது தாவீதுக்கு வருத்தம் ஏற்பட்டு தாவீது ஒரு சாபமான வார்த்தையை யோவாப்பை பார்த்து சொல்றார், அப்னருடைய இரத்த பழி உன் தக உன் தலையின் மேலும் உன் தகப்பனுடைய தலையின் மேலும் இருப்பதாக என்று தாவீது வருத்தத்துல ஒரு சாபத்தை யாருக்கு கூறுகிறார் என்று சொன்னார், யோவாப்புக்கு இந்த இடத்துல சொல்லுகிறதே நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யோவாப் தனி மனுஷனாக யுத்தத்தை நடத்துவதில் கூட திறமை உள்ளவராக காணப்பட்டார். ஒரு முறை யோவாப் படையை தன்னுடைய படையை ரெண்டாக பிரித்து ஒரு பகுதியை தன் தம்பியாய் இருக்கிற அபிசாய் இடத்துல கொடுத்து விட்டு அம்மோன் புத்திரருக்கு எதிராக யுத்தத்துக்கு ஒரு பகுதியை தன் தம்பி அபிசாய் இடத்துல கொடுத்து நம்ம அனுப்புகிறார். இன்னொரு பகுதி என்ன நடக்கிறது என்று சொன்னா, இந்த அம்மோன் புத்திரருக்கு உதவியாக சீரியா தேசத்தார் வராங்க. இவர்களுக்கு விரோதமா யாரு புறப்பட்டு போறார்னா யோவாப் புறப்பட்டு போகிறார். இது போல அதாவது படையை யுத்த காலத்துல திறமையாய் வழி நடத்துகிற ஆற்றல் மிக்கவர் யாராய் காணப்பட்டார்னா இந்த யோவாப் காணப்பட்டார். இந்த யோவாப் அநேக பட்டணங்களை கைப்பற்றுகிறார். இவருக்கு நல்ல பெயர் உண்டாகிறது. ஆகவே தாவீதிடத்துல ஆட்கள் அனுப்புகிறார். தாவீதே, இன்னும் கொஞ்ச நஞ்சம் பட்டணம் தான் இருக்கிறது, இதை நான் கைப்பற்றுவேனா என்னுடைய பெயர் தான் விளங்கும், ஆகவே நீ சீக்கிரம் வர வேண்டும் என்று சொல்லி தாவீதை வர வைத்து தாவீதுடைய பெயர் விளங்குவதற்கு இவர் காரணமா யாரு காணப்பட்டார்னா இந்த யோவாப் என்ன பண்ண காணப்பட்டார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல திறமையான யுத்த புருஷனாய் இருந்தாலும் கூட தேவ பிள்ளைகளை இவர் செய்த ஒரு தப்புன்னா, கடந்த பதிவுல நம்ம பார்த்தோம், அப் அபியத்தார் எப்படி போயிட்டு அதோனியா இடத்துல சேர்ந்து கொண்டாரோ அதே போல இந்த யோவாப்பும் கூட தாவீதுக்கு விரோதமாகவும் சாலமோனுக்கு விரோதமாகவும் எழும்பி தாவீதுக்கு எட்டு மனைவில ஒரு மனைவி பெயர் ஆகித், அவங்களுடைய மகன்தான் அதோ அதோனியா. இவன் ஒரு பெரிய விருந்தை உண்டு பண்ணி, நான் தான் என் தகப்பனாகி தாவீதுக்கு பிற்பாடு அரசன், சாலமோன் அல்ல என்று சொன்ன உடனே இந்த யோவாப் தாவீதையும் சாலமோனையும் விட்டு யாரிடத்துல போய் சேர்ந்து கொள்ளுகிறார் என்று சொன்னால் அதோனியா இடத்துல போய் சேர்ந்து கொள்ளுகிறார். ஆகவே ஒன்று ராஜாக்களின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்துல இருந்து ஆறு வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, பின் நாட்கள்ல தாவீது தாவீதுடைய மகனாய் காணப்படுகிற சாலமோன் யோவாப்பனவன வெட்டி கொலை செய்கிறதே இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். முக்கியமான இன்னொரு குறிப்பு சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தாவீது சொல்லுகிறது எல்லாவற்றையும் அப்படியே யோவாப் செய்வார். அதுல ஒரு சம்பவத்தை சொல்லும்படியா விரும்புகிறேன். உரியாவை போர் முனையில தள்ளி தாவீது கொலை செய்ய சொல்லுகிறார். இதை செய்தது யோவாப் தான் செய்கிறார். உரியா எதனால கொலை செய்யப்பட்டார் என்பதை தாவீதும் யோவாப்புக்கு மட்டும்தான் தெரியும், பிற்பாடு கர்த்தருக்கு தெரியும், வேறு ஒருவருக்கும் இது தெரியாது. அதுபோல தாவீது சொல்லுகிறது எல்லாவற்றையும் இவர் கேட்கிறவராய் இருந்தாலும் கூட கடைசியாக தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி தன் தகப்பனே கொலை மிரட்டல் விட்டதானே, அதாவது அதோனியோட கூட போய் சேர்ந்து கொள்ளுகிறார். பிற்பாடு சாலமோன் இந்த யோவாப்பனவனை வெட்டி கொலை செய்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வசனம் இருக்கிறது, முடிவு பரியந்தம் உண்மையா இருக்கணும், மரண பரியந்தம் உண்மையா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க ஊழியமா இருக்கட்டும், பக்தியா இருக்கட்டும், அதாவது ஆவிக்குரிய நிலைகளா இருக்கட்டும், அது முடிவு பரியந்தம் காணப்படணுமே தவிர ரெண்டு நாள் உற்சாகமா ஜெபம் பண்ணிட்டு பத்து நாள் ஜெபம் பண்ணாம இருக்கிறது, ரெண்டு நாள் உற்சாகத்துல வேதத்தை எடுத்து வாசிக்கிறது, அதுக்கு பிற்பாடு வேத வாசனை இல்லாம இருக்கிறது. ஒரு சில நாட்கள்ல ஊழியத்தை உற்சாகமா செய்வாங்க, பிற்பாடு ஊழிய அழைப்பு வந்தா கூட அந்த வாசலை அடைச்சிட்டு என்ன பண்ண இருப்பாங்க. இதெல்லாம் ஊழியம் இல்லைங்க. தேவ பிள்ளைகளை எப்படி காணப்படணும்னா முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான், மரண பரியந்தம் உண்மையாரு, ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி ஜாக்கிரதையா இரு என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறது போல இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை நாம் மரண பரியந்தம் உண்மை உள்ளவர்களாகவும் முடிவு பரியந்தம் நம்ம கொடுக்கப்பட்ட தரிசனம், ஊழியம், பரிசுத்தம் உண்மையில நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆஸ்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. என் தகப்பனே, நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம், உம்முடைய பிரசன்னம் எவ்வளோடு இருக்க கர்த்தாவே நீங்க உதவி செய்யுங்க, வழிநடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.